விஜயபுர ஜமீன்.
இருட்டிற்கு பின்னால் வெளிச்சம், ஆனால் அதன் தலைவிதி வெளிச்சத்துக்கு பின்னால் இருட்டு.
நம்ம ராஜா கண்டுபிடிச்ச புதிய தத்துவம் பத்தாயிரத்தி முப்பத்தஞ்சு.
இப்ப எதுக்கு இப்படி ஆரம்பிக்கிறீங்க?
தத்துவம் எல்லாம் தோணும் போது சொல்லிடணும், இதுக்கெல்லாம் நேரங்காலம் பார்க்க கூடாது. நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா? இந்த விஜயபுரத்துல இந்த நரசிம்மன் ஜமீன்ல யாருக்கும் எந்த விதமான குறைபாடும் இருக்கக்கூடாது. குறை இருந்தா சொல்லிருங்க.
தாய்ப்பால்ல குறை இருந்தாலும் இருக்கலாங்க. தர்மராசா உங்க ஆட்சியில எந்த குறையுமே இல்லைங்களே.
நெசமா?
நெசமா ராசா.
சத்தியமா?
சத்தியமா ராசா.
நெசமும் சத்தியமும் ரெண்டும் ஒண்ணுதான்.
ரெண்டு ஒன்னா வருது கட்டிலே, ரெண்டு மூணா வருது தொட்டிலே.
புதிய தத்துவம் பத்தாயிரத்தி முப்பத்தி ஆறு.
வணக்கம்.
இப்பொழுது சாப்பிடலாம். உண்மை காவலன் நான், மெய்க்காவலன். அடிபட்டாலும் உதைப்பட்டாலும் உயிர் விட்டாலும் ஜமீன் பரம்பரையை காப்பாற்றுவதே எனது கடமை. குடியா சாப்பிடுங்க.
எப்பவும் பால் வடிகிற நம்ம மார்த்தாண்ட முகத்துல கொஞ்சம் வருத்தம் தெரியல?
கொஞ்சமா? ஒரு கூட நிறைய வருத்தம் தெரியுது.
ம், ஒரு வேளை தனக்கு தங்கச்சியோ தம்பியோ இல்லைங்கிற வருத்தமோ என்னமோ. My dear Marthanda, உனக்கு என்னப்பா வருத்தம்?
My dear Marthanda, உனக்கு என்னப்பா வருத்தம்?
ஒண்ணும் இல்ல.
ஒண்ணு ஒண்ணு இல்ல.
இப்படி பாசம் இல்லாம பேசினா எப்படி? நான் இந்த ஊருக்கு ஜமீன் மட்டும் இல்ல, உனக்கு அப்பாவும் கூட.
இப்படி பாசம் இல்லாம பேசினா எப்படி? நான் இந்த ஊருக்கு ஜமீன் மட்டும் இல்ல, நான் உனக்கு அப்பா கூட.
ஏய், எங்க அம்மாவை பத்தி தப்பா பேசின பொளந்துருவோம் படவாப்பா.
எங்க அம்மாவை பத்தி தப்பா பேசினா பொளந்து விடுவோம் படுவா.
யார பாத்திரா சொன்ன? கூறுகிட்ட தக்காளி.
என்னங்க நம்ம மகன்
மார்த்தாண்டா நில். யோ காட்டு பண்ணி சொல்லேயா.
மலர் தூவுங்கள்.
இந்த ஊரை தான் பழைய குட்டையில ஊற வச்சிருக்கீங்க, என்னையும் ஏன் பழைய குப்பை வழக்கத்துல விடுறீங்க?
எதை பழைய குப்பைங்கிற?
நான் நடக்கும் போதெல்லாம் இவர் கை தட்டுறதும் இவங்க எல்லாம் பூ தூவுறதும்.
சூரியன் போட்ட குப்பை இந்த பூமி, இந்த பூமி போட்ட குப்பை நானும் உங்க அம்மாவும், நாங்க ரெண்டு பேரும் போட்ட குப்பை நீ.
தத்துவம் பத்தாயிரத்தி முப்பத்தி எட்டு.
அவ அவன் நிலாவுக்கு போறான், செவ்வாய்க்கு போறான். என்ன எங்க போக விட்டுருக்கீங்க? பாத்ரூம் போறதுக்கு பத்து பேர், பல்லு விளக்குறதுக்கு பத்து பேர், வேட்டி வேட்டி கட்டுறதுக்கு பத்து பேர்.
வேஷ்டிய தனியா கட்டுறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? நானும் உன்ன மாதிரி வேஷ்டிய தனியா கட்டணும்னு என் கல்யாணத்தன்னைக்கு நினைச்சு கட்டுனேன் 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 கட்டிக்கிட்டே இருந்தேன். அதுக்குள்ள தாலி கட்டுற நேரம் வந்துருச்சு. உடனே கட்டிட்டேனே தாலிய.
வேஷ்டியவா?
வேஷ்டியா முக்கியம்.
ஆமா,
ராஜாராணிக்கு வைகரை வணக்கங்கள். நண்பன் மார்த்தாண்டனுக்கு குட் மார்னிங். அனி, டக்குன்னு ஒண்ணு சொல்றேன், நெஞ்சில் வச்சுக்கோங்க. இந்த கிளியோபட்ராவுக்கு தெரியாத ரகசியம், இந்த ஸ்ரீதேவிக்கு தெரியாத ரகசியம் உங்களுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிருக்கு? இன்னும் எப்படி இளமையோட இருக்கீங்க?
இந்த மாதிரி காக்கா பிடிக்கிறது, ஜால்ரா அடிக்கிறதெல்லாம் வேற நேரத்துல வச்சுக்க. சாப்பிடுற நேரத்துல வச்சுக்கிட்ட உன்னை நாடு கடத்திடுவேன்.
என்ன நாடு கடத்துங்களேன், சந்தோஷமா போறேன்.
மார்த்தாண்டா, அப்படியெல்லாம் அபசகுணமா சொல்லக்கூடாதுடா கண்ணு.
சரி விடு மார்த்தாண்டா, ஊரு எல்லையை தாண்டி குருகுலத்துல படிச்சுட்டு உடனே திரும்பி வந்துரு. காட்டு பண்ணி.
வாகனம் தயாரா?
அருமையான இடம்.
மீட்டருக்கு மேல ஏதாவது போட்டு கொடுப்பா.
ஒரு கட்டு சேர்த்து கொடு.
ஒரு கட்டுன்னா எவ்வளவுப்பா?
ஆயிரம் ரூபா. என்னது இது? முப்பத்தேழு பக்கத்துல ரெண்டு சைப்பர் போட்டிருக்கு.
மூவாயிரத்தி எழுநூறு ரூபா. இது கூட தெரியல உனக்கு?
டேய், நாலு கட்டை சேர்த்து கொடுத்துடுறா.
அப்புறம் அந்த பொட்டி எல்லாம்.
டேய், பொட்டியெல்லாம் இங்கே இருக்கட்டும், வீடு போய் பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். வா போலாம்.
சரி,
வணக்கம்.
வணக்கங்க.
என்ன வணக்கம்.
ஏப்பா அடுத்தவங்க பொருளுக்கு ஏப்பா இப்படி ஆசைப்படுறீங்க?
முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு மூவாயிரத்தி எழுநூறு ரூபா வாங்கினியா, அது ஆசை இல்லையா? இதுதான் ஆசையா? போயா வேலையை பார்த்துட்டு.
அரண்மனை வாசத்துல இருந்துட்டு இது ரொம்ப மாறுதலா இருக்குல்ல. இனிமே நான் இங்க இருந்து போற மாதிரி இல்ல.
இந்தா டக்குன்னு ஒண்ணு சொல்றேன், நெஞ்சில வச்சுக்க. இந்த பட்டணத்து வாசம் பிடிக்குதுன்னு சொல்ற முதல் ஆளே நீதான்ப்பா.
அதெல்லாம் இருக்கட்டும், நாம எல்லார் கண்ணுக்கும் ஏழையாத்தான் தெரியணும்.
சரி.
ஊருக்கு புதுசா?
கிளம்பு கிளம்பு கிளம்பு.
உங்களை பார்த்தா ஏழைங்க மாதிரி தெரியுது, உதவி பண்ணலாம்னு கூப்பிட்டேன். அடடா, ரொம்ப ஏழைங்க போல் இருக்கு.
எங்களை பார்த்தா அப்படியே தெரியுது.
கேக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா அண்ணன், நீங்க?
ஐடியா மணி ஐடியா நம்ம கிட்ட டிப்போ கணக்கில் இருக்கு. இந்த பேட்டையில யாருக்கு என்ன ஆகணும்னாலும் இந்த மணி கிட்ட தான் வந்து ஐடியா கேட்பாங்க. ஐடியாவை பொறுத்து பணம்.
இதான் உன் தொழிலா? இந்த மாதிரி ஒரு தொழிலை நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே.
யாரு கூட வந்தாளா? அதான் ரொம்ப குழப்பறம். நம்ம தொழில் இது இல்லப்பா. திரும்பி பார், மணி நடமாடும் சலவை நிலையம்.
ஓ
இது சும்மா சைடு பிசினஸ். உங்களுக்கு ஏதாவது ஐடியா வேணா கேளுங்க. அந்த அழகு மூட்டையை போட்டுருங்க.
ஐடியா மணின்னு, இப்ப எங்களுக்கு தங்கறதுக்கு ஒரு வீடு வேணும்.
இவ்வளவுதானா? அட்வான்ஸ் எடுங்க.
எதுக்கு?
வீடு காட்டுறேன் அதுக்கு.
டேய், ஒரு கட்டு கொடு.
யோ, வீடு கட்டுக்கெல்லாம் ஐடியா கொடுக்கறது இல்லையா?
யோ, வீடு கட்டு இல்லையா? கட்டுன்னு ஆயிரம் ரூபாய். என்ன
இது எனக்கு சிம்பிள். மொத போனி. ஆமா, ஊர்ல என்ன வேலை செய்யறீங்க?
அது வந்துங்க, நாங்க
விவசாயம், வேற ஒண்ணும் இல்லைங்க.
ஆ, எத்தனை ஏக்கர் தேரும்?
அதுங்க
எத்தனை ஏக்கர்?
ஐம்பதாயிரம் சொல்லாமா? அப்ப பத்தாயிரம் சொல்லு.
பத்தாயிரம் ஏக்கர், அவ்வளவுதான். என்னாச்சு?
கண்ணெல்லாம் பொறி பறக்குதுப்பா. பத்தாயிரம் ஏக்கரு. நீங்க ரொம்ப ஏழைங்க.
ஆமாங்க,
இத வச்சுட்டு இந்த ஊர்ல எப்படித்தான் வாழ போறீங்களா?
எல்லாம் உங்க தயவு தாங்க.
ஏய், இங்க என்னடா வேடிக்கை பாக்குறீங்க? என்ன பிச்சையா காட்டுறாங்க? இவங்க ரொம்ப ஏழைங்க. கிட்ட வந்தீங்கன்னா உங்ககிட்ட பிச்சை கேட்பாங்க. போங்கடா போங்கடா பரதேசி நாய்ங்களா. ஆ, வாங்க ஏழைகளா.
அண்ணே, இந்த வார்த்தையை கேட்கறது காதுக்கு எவ்வளவு குளுமையா இருக்கு தெரியுமா?
உசு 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 இது போக மாட்டேங்குதே.
என்னாச்சு? என்ன என்ன?
அந்த ஆள் தாவாங்குட்டையில ஒரு வண்டு உட்கார்ந்துருக்கு.
அது தாடிங்க.
என்னது தாடியா? ஏயா, அதை கொஞ்சம் பெருசா வச்சு கூடாது? அதுல என்ன உனக்கு பிச்சைக்காரத்தானா?
மார்த்தாண்டா, எனக்கு இந்த ஆளை பிடிக்கல.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. வாடா தாடி வந்தான.
வாங்க ஏழைகளா வாங்க. என் வசந்த மாளிகையை பாருங்க ஏழைகளா பாருங்க.
ஆஹா, அருமையான இடம். ம்,
இடம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு,
ரொம்ப நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
மார்த்தாண்டா, அது வந்து நீ பாரு.
சுமாரா எடுப்பு, நீ பேசாம. உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு.
அதான் எனக்கு முக்கியம்.
ஆமா, அது என்ன பொம்மை வரைஞ்சிருக்காங்க?
அது வேற ஒண்ணு இல்ல, இந்த வீட்டுல குடியிருந்தவன் போன வாரம் விஷம் குடிச்சிட்டு செத்து போயிட்டான். அவன் பாடிய போலீஸ்காரங்க எடுத்துட்டு அவன மாதிரி அந்த இடத்த மார்க் பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான்.
மார்த்தாண்டா, வேற வீட்டுக்கு போலாம் வா.
ஓ, தம்பி பேர் மார்த்தாண்டனா? ராஜா பேர் மாதிரி இருக்கு. இல்ல இல்ல, ஏழை பேர் மாதிரி தான் இருக்கு. அட்வான்ஸ் எடு.
அதான் கீழே கொடுத்தனே.
யோ, அது ஐடியாவுக்கு, இது வீட்டுக்கு.
நான் வீட்டுக்கார்ட்ட தான் கொடுப்பேன்.
யோ, நான் தான்ப்பா வீட்டுக்காரன்.
யோ, உன் வீட்டுக்கே கமிஷனா?
ஆமாப்பா, இங்க கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் நைட்டு பூ போடுற வரைக்கும் கமிஷன் கொடுக்கணும். கொடுப்பா.
டேய் குடுறா.
சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி கொடுக்க மாட்டேங்குது.
மணினே, எங்களால அதிகமா வாடகை கொடுக்க முடியாது.
எவ்வளவு கொடுப்பீங்க?
இந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு அஞ்சு கட்டு மாத்திரம்.
இந்த மாதிரி அஞ்சு கட்டு.
<laughs>
ஏன் ரொம்ப கம்மியா இருக்கா?
இந்த இடத்துக்கு கம்மிதான் இருந்தாலும் ரெண்டு பேரும் நெருங்கி பழகிட்டீங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்கிறேன். இந்த பார், ஏதாவது வேணும்னா உடனே கேளுங்க. நான் மூணு மணிக்கு சைதாப்பேட்டை ஆத்துக்கு துணி துவைக்க போயிருவேன்.
சரி.
பட்டுமா? இன்னொரு முக்கியமான விஷயம், இங்க யாராவது கேட்டாங்கன்னா நீங்க ஏழைங்கன்னே சொல்லுங்க.
என்ன? ஏன் நாங்க ஏழைங்க தானே?
ஆமா, நீங்க ஏழைங்க தான், ஏழைங்களே தான். பட்டுமா ஏழைங்களே? பெரிய ஏழை வர்றேன், சின்ன ஏழை முடிக்காதடா வர்றேன்.
போ.
டேய் செங்கோடா, விடிஞ்சதும் காலையில முதல் வேலையா நாங்க நல்லபடியா வந்து சேர்ந்துட்டோம். நான் அப்பாவுக்கு புறா தூது அனுப்பிச்சிட்டேன்.
ஏய் பாவீங்களா, அது எங்களோடதுடா, கரெக்டுங்கடா.
நல்ல தொப்பி இருக்கு, வாங்கிக்கிறியா? வெயிலுக்கு நல்ல சுகமா இருக்கும்.
ஏண்டா எங்க குள்ளா போட்டுட்டு எங்களுக்கே விக்கிறீங்களா? இந்த பார், அதெல்லாம் கொண்டாந்து இங்க வச்சிரு, நல்லா இல்ல. மாத்தாண்டா அங்க பார், மாத்தாண்டா அவங்கள.
ம்,
ஏய் திருடங்களா.
நாம தான் இந்த வருஷம் பூரா போட்டுட்டு இருக்கோமே, அவங்களும் போட்டு அனுபவிக்கட்டும். பாவம் அவங்க முகத்துல பாரு சந்தோஷத்தை.
ஓஹோ ஹோ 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 ஓஹோ ஹோ ஹோ ஹோ. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, உளுந்து வடைகளும் எனக்காக, அழுக்கு துணிகளும் எனக்காக. கல்யாணி, இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது. உனக்கு நாஸ்தாவுக்கு நேரமாச்சுன்னா அதை என்கிட்ட நாசுக்கா சொல்லலாமே. அதை விட்டுட்டு நான் பாடும்போது குறுக்கால பே பேன்னு கத்துனா கேட்கறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க?
ஏ மச்சான், காலையில மூணு மணில இருந்து நான் குனிஞ்சு கும்மிக்கிட்டு இருக்கேன். நீ என்னடா வாயில பீடிக்கு பதிலா சிகரெட் வச்சுக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருக்க. கையில துட்டு பொறது போல இருக்கு. சேட்டு சிலுக்கு ஜிப்பாவை வித்துட்டிய.
மூடுறா வாய, விளக்கண்ண கருப்பா. எவனுக்கோ தங்க முட்டையிடுற வாத்து கிடைச்சதுன்னு பேப்பர்ல படிச்சிருக்கிறியா? அந்த வாத்து என்கிட்ட ரெண்டு கிடைச்சிருக்கு. ஐயோ, ஏண்டா என் வாயை புடிக்க உண்மையெல்லாம் வர வைக்கிறீங்க? அடிச்சு அழுக்க தோவிடா. நான் அந்த வாத்தை வச்சு இந்த சைதாப்பேட்டை ஆத்தைய விலைக்கு வாங்கலாம்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன்.
அப்ப இங்க மேல கைதெல்லாம்
அதுகளையும் விலைக்கு வாங்கி ஜோடி சேர்த்தி விட்டா எனத்துக்கு எனமும் பெருகும், பணத்துக்கு பணமும் பெருகும். மண்டையில மசுறு மட்டும் இருந்தா பத்தா தம்பி, உள்ள கொஞ்சோண்டு மூளையும் வேணும். அந்த ரெண்டுமே இந்த ஐடியா பண்ணிட்டு இருக்குடா.
ஐடியா மணினே
ஓ வாங்க ஏழைங்களா, வாங்க ஏழைங்களா, வாங்க வாங்க வாங்க. அப்புறம் ஏழைங்களா, பங்களா எல்லாம் எப்படி வசதியா இருக்கா?
ரொம்ப பிரமாதமா இருக்கு. நீங்க காலி பண்ண சொன்னாலும் நாங்க பண்ண மாட்டோம்.
ஆமா, நாம மட்டும் காலி பண்ணோம், வேற எவனும் குடி வர மாட்டான், வீடாது.
பின்ன இந்த கிணறாது. இவன் மூஞ்சியே சரியில்லை, ஒரு முகமூடி வாங்கி மாட்டு, இவனை திருப்பி விடு.
டேய் வாடா இப்படி.
அப்புறம் எங்க புறப்பட்டாச்சு
அண்ணே, என் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு தேடணும், அதுக்கு உங்க ஐடியா.
சொல்லிடுவோம். ஒரு வெட்டு.
டேய்
அப்புறம் தம்பி, எந்த மாதிரி பொண்ணு இருக்கணும், எத்தனை குழந்தைங்க இருக்கணும், இது எத்தனை வயசு இருக்கணும்?
வயசெல்லாம் முக்கியம் இல்ல, இந்த கிண்டல் தானே.
அப்ப தலைதான் முக்கியமா?
நான் அவளை புரிஞ்சுக்கணும், அவ என்ன புரிஞ்சுக்கணும். நான் சொல்றதை கேட்க கூடாது, எனக்காக எதுவும் செய்யக்கூடாது.
ஐயோ ரொம்ப குழப்பறானே தம்பி, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
அதாவது அண்ணே, விடுதலை விரும்பியா இருக்கணும், சொல்லும் செயலும் சுதந்திரமா இருக்கணும்.
ஓஹோ, என்ன புரிஞ்சிருச்சா?
இல்ல
நானே புரியாம குழம்பிட்டு இருக்கேன், உனக்கு புரிஞ்சிருச்சா? உன்னை நான் ஆளுக்கு தானே துவைக்க சொன்ன நாய அடிச்சு துவை, தண்ணிக்குள்ள போட்டு மிதிச்சு போடுவேன் மிதிச்சு. ஆமா மார்த்தாண்டா, அது ரொம்ப கஷ்டம்ப்பா.
ஐயோ ஐடியா மணி, உங்களை தவிர நான் வேற யாருகிட்ட போறது?
அப்படின்னா இன்னொரு கட்டு வெட்டு.
டேய் வெட்டு.
ஆமா, வேற பொழப்பில்லையா உனக்கு?
டேய் என்ன சலிச்சுக்கிற? என் பொழப்பைய மாத்தி விட்டீங்களே ரெண்டு பேரு.
கை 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 கை.
டேய் இங்க என்ன பாக்குற? பார்த்த கண்ணு மூக்கெல்லாம் சுண்ணாம்பு வச்சு தேய்ச்சி விட்டுருவேன்.
ஆ
மார்த்தாண்டா, எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு இடத்துல நாலஞ்சு பொண்ணுங்க இருக்குது.
ஆ
அதுங்க அழுக்குகளை கூட நான் தான் செலவு பண்றேன்.
ஆ ஆ
அங்க நீங்க போங்க, அப்புறம் இந்த ஐடியா மணி பத்தி தெரிஞ்சுக்குவீங்க.
சரி.
அப்ப பொண்ணு கிடைக்கலன்னா பணத்தை திருப்பி கொடுத்துருவியா?
அப்ப சேவிங் பண்ணிட்டு மறுபடியும் முடி வேணா வந்து ஒட்டிக்குமா?
போயா.
டேய் வாய பாரு, இடிஞ்சு போன டேமாட்ட. முதல்ல அதுக்கு சிமெண்ட் வச்சு அட அட சொல்றேன்.
டேய் சும்மா இருடா. அண்ணா போயிட்டு வரேனே.
இருங்க இருங்க, என்னப்பா இப்படியேவா போறீங்க?
என்ன? ஆ
அவ்வளவுதான், பட்டணத்து பொண்ணுங்க இந்த ஜடையில பூவை சுத்தி விட்டுருவாளுங்க. முதல்ல இந்த ஜடை, இந்த உடை, ரிமோ மாடன அலைங்க.
தச்சு வேலை செய்ய நாலு பேர் வந்துட்டாங்க மச்சான். அது எப்படி மச்சான் ஒரே நாள்ல இவ்வளவு சம்பாரிச்ச?
ஒரு அறிவாளி ஒரு உழைப்பாளி சம்பாரிச்சா ஆனந்தப்படுங்கடா. அதை விட்டுட்டு என்னடா கேள்வி கேள்வி என்னடா கேள்வி கேள்வி கேட்கிற கேள்வி என்னது?
கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்.
எச்சிக்கலத்தனமா மணி நடமாடி ஸ்திரீன்னு தொங்குது. நல்ல சினிமா ஸ்கோப் அளவுக்கு பெருசா, ஆறுக்கு மூணு சைஸ்ல.
ஆறுக்கு மூணா? ஆரம்பத்துல அபசகுனமா இருக்க, செத்த பிறகு சுடுகாட்டுல தான் ஆறுக்கு மூணு சைஸ்ல குழி வெட்டுவாங்க.
டேய் நான் சம்பாதிக்கிறது பிடிக்கலன்னா விட்டுருங்கடா, அதுக்குன்னு சுடுகாடு இடுகாடுன்னு சொல்லி ஏன்டா பயமுறுத்துறீங்க? எழுதிக்கடா மீன் முள்ளு தலையா. கண்ணாடி சோகேஸ் ரெண்டு, பித்தளை அயன் பாக்ஸ் ரெண்டு, எல்லாமே டபுள் டபுளா போடு.
ரெண்டு ரெண்டு.
இடையில இரும்பு இரும்பு வந்துடக்கூடாது.
மச்சான், ஏன் மச்சான் இதெல்லாம் வாங்க உனக்கு எப்படி காசு கிடைச்சது?
எப்படியா வந்து ஏன்டா கேள்வி மேல கேள்வி கேட்கிற?
லா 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 லா.
ஒதுக்குடா.
ஆய்
என்ன சிரிச்சுக்கிட்டே வர்றானுங்க? பொண்ணு கிடைச்சிருச்சா? நம்ம பொழப்பு அவ்வளவுதானா? வாங்க ஏழைகளா.
மணினே, நீங்க சொன்ன இடத்துக்குலாம் நான் போனேன். கடைசியா என் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு அமைஞ்சிருச்சு.
என்னது அமைஞ்சிருச்சா? டேய் அவங்க எல்லாம் வேலையை விட்டு போச்சுடா, உங்களுக்கு எல்லாம் வேலையில போங்கடா.
போங்க போங்க, வேலை இருக்கு போங்க.
அண்ணா அண்ணே, அந்த பொண்ணு கூட பழகணும், அதுக்கு உங்க ஐடியா வேணும்.
டேய் அப்படியே உட்கார்ந்து தொடர்ந்து வேலையை செய்ய சொல்றா.
வாங்க வாங்க, வந்து உக்காருங்க, வேலை இருக்கு.
ஐடியா சேலாக போகுது. ஐடியாவை கட்வான்
டேய் ஒரு கட்டு கொடு.
ஆமா, இதுக்கு நானே ஐடியா கொடுப்பேன்.
குடேண்டா குடேண்டா ஐடியாவை. பிஸ்கோத்து நீ எல்லாம் ஐடியா போட்டிக்கடா. நான் idea depot, idea complex, idea godown, lorry உள்ள விட்டு அப்படியே அழிக்கலாம்டா ஐடியாவை.
டேய் போடா அப்படி. அண்ணே இந்தாங்கண்ணே.
அட வேணாப்பா, நீ வேற எங்காவது ஐடியா வாங்கிக்க.
அண்ணா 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 ஐயோ ஐயோ அண்ணா அண்ணா, நான் எங்கண்ணா போவேன்?
அட வேணாப்பா, நீ ஐடியா வேற எங்காவது வாங்கிக்கப்பா, நீ வேற வாங்கிக்க. அப்படி கேள், அந்த பொண்ணோட நீ பழகணும், அதுக்கு ஐடியா வேணும். சொல்றேன்.
அந்த பொண்ணு அவங்க அப்பா உயிரோடு இருக்கானா?
ஆமா அண்ணா இருக்காரு.
முதல்ல அவனை புடி.
எப்படி பிடிக்கிறது?
தண்ணிக்குள்ள இருந்தா வலை போட்டு புடி, ரோட்டு மேல நடந்தா கயிறு போட்டு புடி. ஆனா என்னப்பா வேலை செய்யறான்?
ஹோட்டல் கடை வச்சிருக்காரு.
ரொம்ப சௌரியமா போச்சு. அங்க போய் சரக்கு மாஸ்டராவோ சப்ளையராவோ சேர்ந்துரு.
ஓய்ஸ்,
என்னது இவரு வேலையில சேர்றதா?
பின்ன அவர் வந்து இவர்கிட்ட வேலைக்கு சேரணுமா? ஏப்பா அந்த பொண்ணை லவ் பண்றது யாரு?
நான் தான்.
நீ தான் வேலைக்கு சேரணும்.
வேற ஐடியாவே இல்லையா உன்ட்ட?
டேய் அந்த ரம்பத்தை வாங்கடா, வாங்கடா ரம்பத்தை.
ரொம்ப
இன்னைக்கு அவனை நான் படுக்க போட்டு மண்டையை அறுத்துவேன்.
ஐயோ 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 அண்ணா அண்ணா நான் அவன் அண்ணே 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 அண்ணே, அமைதி அமைதி அமைதி.
சொல்லி வை, நான் பல பேர் மண்டையை அறுத்துவேன். சொல்லி வை, சொல்லி வை.
அண்ணா ஐடியா சொல்லுங்க, நீ சொல்லுங்க.
எந்த வேலைன்னாலும் சரின்னு சொல்லி செஞ்சிரு. எண்ணி மூணே மாசத்துல அந்த பொண்ணு கழுத்துல மூணு முடிச்சு போட்டலாம். பாரு, அங்கேயே அறுத்திருப்பேன். பையோட சுத்துறேன்னு உன்னை விட்டு வைக்கிறேன். பையில என்னைக்கு பணம் குறையுதோ அன்னைக்கு நான் உன்னை அறுக்காம விட மாட்டேன் மகனே.
பழைய துரு புடிச்ச இஸ்திரி பெட்டியை வச்சுக்கிட்டு தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு டக்கரை ஒரு கடையை செட்டப் பண்ணிக்கிட்டு வாயில வெத்தலைய போட்டுக்கிட்டு வாயில பில்டர் வச்சு வச்சுக்கிட்டு வாயால
ஏண்டா இதெல்லாம் வாயில செய்யறதாண்டா, பின்ன காது வழியாவா செய்வாங்க?
யார் பண்ண புண்ணியமோன்னு சொல்ல வந்தேன்.
டேய், யாரு பண்ண புண்ணியத்திலையும் நான் நல்லா இல்லடா, நான் செஞ்ச புண்ணியத்துல தான் நான் நல்லா இருக்கேன். எல்லாம் இந்த ஐடியா மணியோட மூளை, பிரெயின்.
ஏன் மச்சான் என்கிட்டே பீலா விடுறியா? அந்த கல்யாணிக்கு அப்புறம் உன் கூட டீப்பா மூவ் பண்றதே நான் தான். அந்த ஏழைங்க மேட்டர் தெரிஞ்சு போச்சே.
அட்டுங்க கஸ்மாலத்துக்கு பிறந்த கஸ்மாலம். டேய் உள்ள சொல்லு, இல்ல உன்னை வெள்ளாவி அடுப்புல வச்சு ஏசிடுவேன். இந்த ஏழைங்க சமாசாரம் வெள்ளாவரியா உன் கையில சொன்னது எந்த பொறுக்கி பேமானி? சொல்றா, சொல்லு, சொல்றா, மீன் முழு தலையா சொல்லு,
ஐயா
மணி மணி மணி, ஏன் மணி இப்படி போட்டு அடிக்கிற?
சொல்லு, சொல்லு. பொழுது போகல அடிச்சிட்டு இருக்கேன், உனக்கும் பொழுது போகலன்னா ரெண்டு தம்மு தம்மு.
பெரியவர அந்த ஏழைங்களை பத்தி
டேய், ஏழைங்களை பத்தி வாயை திறந்த உன் வாயில சாணி வச்சு அமுக்கிடுவேன்.
ஏப்பா ஏழைங்களை பத்தி பேசினா உனக்கு என்ன?
டேய், ஏழைங்களை பத்தி யாருமே பேசாதீங்கடா.
ஏன்னு கேளுங்களேன்
பேச சொல்லு, அவன் வாயில இஸ்திரி போட்டுருவேன், உன் மூக்குல இஸ்திரி போட்டுருவேன்.
மச்சான். சத்தம் போட்ட ஒண்ணு விடாம சொல்லிடுவேன். எனக்கு கவனிச்சு
ஏண்டா மச்சான் மச்சாங்கிட்டே பிளாக்மெயில் பண்ற, புதுமையா இருக்குடா. ஆஹா பெருசு, அது வேற ஒண்ணும் இல்லம்மா. ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷமாவது இவன் கூட நான் மாமா மச்சான் விளையாட்டு விளையாடலன்னா எனக்கு பொழுதே போகாது. இல்லம்மா? அதான். நீ எதுக்கு வந்த?
சைதாப்பேட்டையிலயும் தண்ணி இல்ல, கூவத்திலையும் தண்ணி இல்ல.
ஏன் நம்ம கோவிந்தசாமி பிராந்தி கடையில் தண்ணி இருக்குமே,
அட நான் துவைக்கிற தண்ணியை சொன்னப்பா.
தண்ணி இல்லையா?
தெரியாத மாதிரி கேக்குற பாரு. சங்கத்துல இருக்கிற நம்ம ஆளுங்கெல்லாம் கடல்ல துவைக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்க போறாங்க. நீங்க வர்றியா?
கடல் ஒண்ணுதான் நல்லா இருக்குது, அதையும் நாரடிக்கு போறீங்களா? நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வர்றேன்.
பாவம், தண்ணி இல்லைன்னா ஏழைங்க என்ன பண்ணுவாங்க?
கிழவா, ஏழைங்களை பத்தி பேசாம போடா. ஏய், இந்த ஏழைங்க சமாச்சாரம் வெளியே தெரியறதுக்குள்ள நாம பெருசா டெவலப் ஆகிரணும். ஆத்துல வேற தண்ணி குறைஞ்சுக்கினே வருது. அடுத்தபடியா நாம ட்ரை கிளீனிங் ஓபன் பண்ண போறோம்.
அதுல ஒரு லேடிய வேலைக்கு வைக்க போறோம்.
அவ பின்னாலேயே நீ சுத்த போற, என்கிட்ட நீ உதப்பட்டு சாக போற.
அந்த ஏழைங்க மேட்டர்.
ட்ரை கிளீனிங்ல லேடிய வச்சிருவோம். மச்சான், இந்த ஏழைங்க ரகசியம் எப்படிமா உனக்கு தெரியும்?
நான் ஆரம்பத்திலேயே டக்குன்னு சொன்னேன், இந்த பொம்பளைங்கெல்லாம் டக்கு டக்குன்னு மனசு மாறுவாங்கன்னு. அப்ப நீ கேட்கல. இப்ப ஊருக்கு போலாம் மூட்டையை கட்டுன்னு சொல்ற.
மச்சான் மூட்டை கட்டுறாங்க.
மூட்டை கட்டுறானுங்களா? இவனுங்களை நம்பி நான் கோட்டைக்குள்ளேயே ட்ரை கிளீனிங் நடத்தலாம்னு ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தேன். நீ ஏதாவது கோல் சொல்லிட்டியா?
நான்
இல்ல, என் டெவலப்மெண்ட்ல கண்ணு வைக்கிற ஆளே நீதான்.
மச்சான் நான் அப்படி செய்வேனா? நீ நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருக்க முடியும்.
பின்னாண்டா ஊருக்கு போறேன்னு சொல்றானுங்க. வா, விடக்கூடாது, அவங்களை போய் மடக்கணும். டேய், எதுக்குடா ஸ்டைல் பண்ற? இப்ப நம்ம சோகமா போகணும். தலையை கீறிக்க, எங்க மூஞ்சி. தம்பி, நாங்க என்ன தப்பு பண்ணாலும் மன்னிச்சிருங்க. அதுக்காக வீட்டை விட்டு மட்டும் போகாதீங்க தம்பி.
ஐயே, அதுக்கு இல்லைண்ணே, மனசு சரியில்லை, அதுதான் ஊருக்கே போலான்னு.
மச்சான் எதுக்கு இருக்காரு? மனச செலவு பண்றது தானே. சொல்லுங்க மச்சான்.
உலகத்துல அத்தி பூத்த மாதிரி எப்பாவது ஒரு தடவை தான் நல்லவங்க பூக்குறீங்க. உங்களை விட்டுட்டு எங்களால பிரிஞ்சிருக்க முடியாதுங்க தம்பி.
சரிடா.
அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கல போல் இருக்கு மணினே, குழப்பறதுக்கே வந்து சேர்ந்திருக்கேன்னு என்னை திட்டிட்டு போயிட்டா.
குழப்பறதுக்கு வந்திருக்கேன்னு தானே சொல்றா, கெடுக்கிறதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லலையே. அப்ப அந்த பொண்ணு உன்னை வெறுக்கல, விரும்புறா. நீ மறுபடியும் அந்த பொண்ணை போய் எப்படியாவது பாரு.
விருப்பம் இல்லாதவங்களை எப்படி நான் அடிக்கடி போய் பாக்குறது?
ஐயோ, பெண்களோட இலக்கணமே புரிஞ்சுக்காம பேசுறியே. எப்பவுமே போதும் போதும்னா வேணும் வேணும்னு அர்த்தம், போங்க போங்கன்னா வாங்க வாங்கன்னு அர்த்தம். இதை புரிஞ்சுக்கிட்டவன் சைடுல மூணு நாள் கூட வச்சுக்கலாம். புரியாதவன் உன்ன மாதிரி ஊரை விட்டே ஓட வேண்டியதுதான்.
அப்போ மார்த்தாண்ட ஒரு தடவை அந்த பொண்ணு பார்த்தா எல்லாம் சரியா போயிடும்ன்றியா?
சவாலுக்கு சவால், சவால் விட்டு சொல்றேன்டா. மாத்தாண்ட ஒரே ஒரு தடவை முகத்தை காட்டுட்டு.
பிளாஸ்டரி போட்டுக்கிட்டு திரும்ப வேண்டியதுதான்.
ஏய் சப்போட்ட தலையா, நீ சும்மா இருக்க மாட்டே. இந்த பாரு, இவனை கூட்டிட்டு வந்ததை விட நீ ஒரு பூனையவே மடியில கட்டி வந்திருக்கலாம். ஏன்டா தம்பியோட சோகத்தை புரிஞ்சுக்காம விளையாடுறீங்க? மார்த்தாண்டா, இந்த குரு மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா?
இருக்கு.
அப்ப லேட் பண்ணாம உடனே போய் அந்த பொண்ணை பார்த்து I love you அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துரு. பின்னாலே அவ ஓடி வர்றாளா இல்லையான்னு பாரு.
டக்குன்னு ஒண்ணு சொல்ற மார்த்தாண்டா, இவனுங்க இருக்காங்களே, இவனுங்க வந்து நீ
டேய், அவன் வாய அமுக்குடா.
அலேக்கு.
தம்பி, நான் சொல்றேன் போ, நீ புறப்படு.
சரி, நீங்க சொல்றீங்கிறதுக்காக கடைசியா ஒரு முறை போயிட்டு வரேன்.
ஆ, அமுக்குடா அமுக்குடா. தம்பி, ஐடியாவுக்கு போனோம்.
ஆ
ஆ, அமுக்கு, விடாத.
சீக்கிரம் வாங்க.
ஆ, ஆ, விடாத, அமுக்கு. பதிலுக்கு நீ கடிச்சு வச்சுக்க.
ஏண்டா டேய், வாயிலே குத்துவேன்.
ஆச்சா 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 ஆச்சா.
ஆவல ஆவல ஆவல.
டேய், பொம்பளையா இருந்தா நேரம் பிரசவமே இருக்கு, உனக்கு டைம் ஆகல?
மூணு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், ரெண்டு நிமிஷம். வெட்டு.
எங்க இங்கயா இங்கயா?
இங்க இல்ல, அங்க.
ஓ இங்கயா? டேய், அவங்களுக்கு எல்லாம் கல்கண்டு கொடுத்து அனுப்பு.
சின்ன பசங்களா வாயை திறங்க, பெரியவங்களா கை நீட்டுங்க, வயசு பொண்ணு முன்னாடி வாங்க.
சார், வாழ போற இடம் வலது காலை வச்சு வரட்டுமா சார்?
என்னது வாழ போற இடமா? வந்து போயிட்டு இருக்கிற இடம்னு சொல்லுமா? கொஞ்சம் இடம் கொடுத்தா இங்கேயே பர்மனன்ட் போயிட்டு போல் இருக்க.
Hello, yes, Mani dry cleaning owner தான் பேசுறேன். என்னது சினிமா ஷூட்டிங்கா? சரி சரி, கிராமத்துலயா? நோ நோ, அதெல்லாம் முடியாது. போன வைடா.
என்ன மச்சான் போன் எனக்கா?
உனக்கு தான்.
என்ன விஷயம்?
பல்லாவரத்துல கல்லோடைக்கு ஆள் தேவையா? உன்னை கூப்பிடுறாங்க, போறியா?
யோ போன் என்ன விஷயம்னு?
ஏ, எவனோ சினிமா கம்பெனில இருந்து போன் பண்ணி நூத்தி ஐம்பது துணி செலவு பண்ணி உடனே கொடுக்க முடியுமான்னா நோ டைம்ட்ட.
ஏ
ஏதோ வில்லேஜ்ல ஷூட்டிங்கா, அது உனக்கும் தெரியாது எனக்கு தெரியாது. அவ்வளவு தூரம் எவன்டா போறது?
That's nice.
இங்கிலீஷா? English எல்லாம் உட்கார்ந்து பேசக்கூடாது, இறங்கி நின்னு பேசுறான்.
ஒரு டெம்போ வாங்கி விட்டா டெலிவரி சுலபமா பண்ணிடலாமே.
ஐயோ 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 ஐயோ, இப்படி ஒரு ஐடியா உனக்கே தோணலையே. இவங்க ஒரு ஐடியா தலைவி.
வேணா, வீணா பொம்பளைய புகழாத, அப்புறம் அவஸ்தைப்படுவே. அனுபவத்தை சொல்றேன் கேட்டுக்க.
ஏன் சார் உங்களுக்கு பொம்பளைங்களை பிடிக்காதா?
பிடிக்காது பிடிக்காது பிடிக்கவே பிடிக்காது.
எங்க அக்கா இந்த மச்சான லவ் பண்ணிச்சு.
எஸ்
கோயில கல்யாணத்தை வச்சுக்கலான்னு மச்சான கோயிலுக்கு வர சொல்லிச்சு.
எஸ்.
அங்க போய் பார்த்தா
அடுத்தவங்க கையில தாலியை கட்டிட்டு ஏங்கான்னு விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டான். ஏண்டி பாவி இப்படி பண்ணேன்னு கேட்டேன். நீங்க சொன்ன டயத்துக்கு மேல அஞ்சு நிமிஷம் லேட்டா வந்தீங்க, அதனால அவரை கட்டிட்டேன்னு சொல்லிட்டான்.
அஞ்சு நிமிஷம் லேட்ல எங்க மச்சான் பொண்ணுங்களே புரிஞ்சுக்கிட்டாரு.
எஸ்
அன்னில இருந்து இவர் கல்யாணமே பண்ணிக்கல.
யா,
எங்க அக்கா யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா இவர் தான் எனக்கு மச்சான்.
பண்ணிக்கிடு. ஏன்னா இவன் மூஞ்சி அவன் மச்சான்னு ஒத்துக்கவே மாட்டேங்கிறான்.
அதனாலதான் அன்னில இருந்து நான் இவர் பின்னாடியே சுத்திட்டு இருக்கேன்.
டேய் காதக்கல்லாதடா.
கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நான் ஒரு மணி நேரம் வேணாலும் காத்திட்டு இருப்பேன்.
மச்சான் அதே மாதிரிது ரூபா, நீ என்கிட்ட மட்டும் தான் பேசணும். அதுக்கு தான் நான் உன்னை வேலைக்கு வச்சிருக்கேன். ஆ
சி, நீ சின்ன பையன் மாதிரி இருக்க, எனக்கு உன்னை பிடிக்கல. Mani sir, I love you sir.
அட்டிங்கோப்போ மகள புறா. டேய் புறா அவள புறா. லவ் பண்ற மூஞ்சி அதை புடிங்கடா. டேய் என் கையில புடிச்சு புடிங்கடா, விடாதீங்கடா அவள. Hello, coming ஏழைஸ், any idea wanted?
Hello,
Helping nature
கம்முனு.
No, உங்க ஐடியாவும் பழிச்சாச்சு, பாட்டும் பாடியாச்சு. இனிமே உங்க ஐடியா தேவையில்லை. டேய் செங்கோடா, ராணியை சாயந்தரம் அழைச்சிட்டு வரேன்.
ஆ
ரூமை கிளீன் பண்ணி வை.
சரி
பாய்.
மணி என்ன, இனிமே கட்டு கட்டு வரட்டா?
டேய் பாவாட, ரொம்ப லொல்லு பண்ணாத. பேசுறதுக்கும் சாப்பிடுறதுக்கு வாய் முக்கியம், கிழிஞ்சு போயிருப்போ. எடுப்பு சோறெல்லாம் எகத்தாளமா பேசுறான். அவன் ஐடியா வேற வேணான்ட்டு போறான். இப்பதான் இவனை நம்பி நான் வேலை வேற வாங்கியிருக்கேன்.
மச்சான் வேனை வித்துடலாமா?
வேணும் எலுமிச்சம் பழத்தை எடுத்துட்டு ஒன்னை வச்சு ஏத்திட்டு அப்புறம் நான் வேலை வித்துறேன்டா.
ஆய் வாங்கடா, ஒண்டி கொண்டி வாங்கடா. டேய் தில்லு இருந்தா இங்க வாங்கடா.
டேய் கத்தாதடா.
பின்ன என்ன மச்சான், நம்ம பேட்டைக்கு வந்து நம்ம பைனான்சரை எந்த பேமாளி பையனா அடிச்சு போயிருக்கிறான்.
சரி விடுற.
முடியல மச்சான்.
அட்டிக்கும்
மச்சான் மச்சான் வா மார்த்தாண்டா, உன் வில்லங்க செஞ்ச வேலைய பாத்தியா? பொட்ட பசங்க ஒரு பொம்பளை கிட்ட காட்ட வேண்டிய வீரத்தை இவங்கிட்ட போய் காட்டியிருக்கானுங்க. நீ ஏன் சொல்லு மச்சான்.
போடாங்க பாரதேசி பாய்மான் சொல்லிட்டே இருக்க சும்மா.
மச்சான்.